மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளில் கர்த்தர் என்னோடு கொடுத்த வார்த்தைகளை உங்களோடு நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இன்றைய நாளில் கர்த்தர் பேசின வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். உபாகமம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். நாம் ஜீவனையும் மரணத்தையும் ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு. ஸோ ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தரோட வார்த்தை சொல்கிறது. கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்று வேத வசனம் சொல்கிறது. இந்த உலகத்துல ரெண்டு வழிகள் இருக்கு. எப்போதுமே அந்த ரெண்டு வழிகள்ல ஒரு வழியை நாம் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த தேர்ந்தெடுக்கிற வழி வந்து வந்து எப்பொழுதுமே நமக்கு நன்மையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் விரும்புகிறோம். வார்த்தையின்படியாக ஜீவனை நாம் இந்த நாட்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த ஜீவனோட வழிதான் நம்மளுக்கு எப்போதுமே ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் கொண்டு வரும். ஸோ அந்த ஜீவனுள்ள வழிகளை நாம் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும், கர்த்தர் இதை பற்றி நம்மள்கிட்ட எப்படி பேசுறாரு, கர்த்தருடைய வாச வசனத்தின்படி இதை நாம் தியானிக்க போகிறோம். யோவான் பதினாலு ஆறு இப்படியாக சொல்கிறது, உம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். ஸோ நம்மளுடைய வழி யாருன்னா இயேசு தான். அவர் நம்மளுடைய ஜீவன் யாருன்னா இயேசு தான். உம் நம்மளுடைய சத்தியம் யாருன்னா இயேசு கிறிஸ்து தான். ஸோ வசனம் சொல்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. ஸோ எப்போது நீங்க சத்தியத்தை அறிகிறீர்களோ அப்போது அவர் அவங்களை விடுதலையாக்குவார் என்று. சத்தியம் என்பது என்ன? கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்கும் போது நம்மளுக்கு ஜீவன் உண்டாகிறது. ஸோ உபாகமத்தில் இப்படியாக சொல்லப்பட்டது, அவரே நமக்கு ஜீவனும் தீர்க்க ஆயுசுமானவர் என்று. நம்மளுடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவர்களுடைய அவர் அவர்கள் அவர்களுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரிக்க வேண்டுமானால் நாம் ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. இன்றைக்கு நாம் யோசேப்பை பற்றியும் மரியாளை பற்றியும் பார்க்க போகிறோம். யோசேப்பு எப்படி வந்து ஜீவனுள்ள வழியை தெரிந்தெடுத்தார் என்று, மரியாள் எப்படி ஜீவனுள்ள வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டார்கள் என்று. மரியாளுக்கு யோசேப்புக்கும் யோசேப்புக்கும் மரியா மரியாளுக்கும் கல்யாணம் நிச்சயம் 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 பண்ணியிருக்க போது பார்த்தீங்கன்னா தேவதூதர் மரியாளிடத்தில் வந்து பேசுறாங்க பேசுறாரு. என்ன பேசுறாரு? இல்லையா, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உம் பரிசுத்த தேவனுடைய குமாரன் வந்து உனக்கு பிறக்க போறாரு அப்படின்னு பேசும்போது பாத்தீங்கன்னா மரியா பேசுறதுக்கு முன்னாடி மரியாளுக்கு வந்து இது எப்படி ஆகும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மரியாளுக்குள்ள இருந்துச்சு. பட் கர்த்தருடைய வார்த்தை வந்தபோது, ஜீவனுள்ள வார்த்தை வந்தபோது மரியாள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படியே எப்படி வார்த்தை வந்ததோ அப்படியே மரியாள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படியே ஆகட்டும், நான் உம்முடைய அடிமை என்று அவர்கள் ஒப்பு கொடுத்தார்கள். யோசேப்பும் பார்த்தீங்கன்னா யோசேப்பு வந்து அவருடைய சிந்தனையில ஒரு ஒரு மாறுபட்ட காரியங்களை ஒரு அவர் வேற மாதிரி சிந்திச்சாரு. இது எப்படி நடக்கும் என்று, ஒரு கன்னிகை வந்து கர்ப்பவதி ஆகிறது இது எப்படி நடக்கும், அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தபோது தேவதூதன் மறுபடியும் யோசேப்போட சொப்பனத்தில் தோன்றி, நீ மரியாளை ஏற்றுக்கொள்ள ஐயப்படாதே, மனைவியாக சேர்த்துக்கொள் என்று சொன்னபோது ஜீவனுள்ள வார்த்தை வரும்போது அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த மாதிரி தான் நாம் ஜீவனுள்ள வார்த்தைகள் வரும்போது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியாக நாம் ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராக இயேசு கிறிஸ்து தான் நம் ஜீவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உம் மார்த்தாளும் மரியாளும் ரெண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. மார்த்தாள் அநேக கவலைகள், அநேக உம் காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாள். கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது இயேசு இடத்துல போய் மார்த்தாள் சொல்றாங்க, இந்த மாதிரி நான் நிறைய வேலைகளை செய்து கொண்டிருக்கேன், என்னுடைய சகோதரி எனக்கு உதவி பண்ணவே இல்லை அப்படின்னு. இயேசு அதுக்கு சொ என்ன சொன்னாருன்னா, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று. ஸோ இயேசு சொல்ற வழி, அவர் என்ன வழி அவர் என்ன வழியை நியமிக்கிறாரோ அது ஜீவனுள்ள பாதையாகத்தான் எப்போதுமே இருக்கும். மரியாளை தான் ஆண்டவர் சொன்னாரு நல்ல பங்குன்னு என்று. ஸோ மரியாள் எந்த மாதிரி நல்ல பங்கை தெரிந்து கொண்டார்கள் என்றால், கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்வதும், கர்த்தருடைய வசனத்தை கேட்பதும், கர்த்தருடைய வசனத்தை தியானிப்பதும், அவருடைய வார்த்தையின் மேல் வாஞ்சையாய் இருப்பதும் மாத்திரமே அவருடைய மரியாளுடைய பங்கா இருந்துச்சு. அதைத்தான் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாரு. அதைத்தான் ஜீவனுள்ள பாதையை இன்று நாம் சொல்கிறோம். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் நீங்கள் ஜீவனுள்ள பாதையை தெரிந்து கொள்ள வேண்டும், ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசு இடத்துல இருப்பதுதான், இயேசு நமக்குள்ள இருப்பதுதான், இயேசு நமக்குள்ள நம்முடைய இருதயத்தில் இருப்பதுதான் ஜீவனுள்ள வழி, ஜீவனுடைய பாதை என்று வேதவசனம் சொல்கிறது. அந்தபடியாக நீங்கள் ஜீவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்களை பார்க்கும்போது ரெண்டு வாசல் இருக்கு. ஒன்று வந்து ஜீவனுக்கு போகிற வாசல், ரெண்டாவது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு போகிற வாசல். ஜீவனுக்கு போகிற வாசல் வந்து எப்பவுமே வழி நெருக்கமா இருக்கிறது. அது வந்து ரொம்ப குறுகியதான வழியா இருக்கிறது. கே ஜீவனுக்கு போகிற வாசல், அதை கண்டுபிடிக்கிறவர் சிலர் என்று போட்டிருக்கு. ஜீவனுக்கு போகிற வாசல் வந்து எப்போதுமே அது நெருக்கமா இருக்கும். அதை வந்து கண்டுபிடிக்கிறவங்க சிலர் தான். அதான் பரலோகத்துக்கு போகிற வாசல் தான் எப்பவுமே ஜீவனுக்கு போகிற வாசல். ஜீ கர்த்தராக இயேசு கிறிஸ்து இருக்கிற வாசல் தான் அந்த வாசல்.
கேட்டுக்கு போகிற வாசல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வழி விசாலமா இருக்குது. அதன் வழியாய் பிரகே பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். நிறைய பேர் அந்த வழிகளில் போகலாம் கேட்டுக்கு போகிற வாசல்ல. ஆனா அந்த வாசல் எங்கே கொண்டு போகும்னா அது மரணத்தை பிறப்பிக்கிற வாசலா இருக்கிறது. ஜீவனுக்கு போகிற வாசல் தான் நம்மளுக்கு நன்மையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வருகிற வாசலா இருக்கிறது. ஸோ இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய வாசல் ஜீவனுக்கு போகிற வாசல். கர்த்தரை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நம் ஜீவனுக்கு போகிற வாசல் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஜீவனுக்கு போகிற வாசலை தெரிந்து கொள்றதுக்கு முதல் படி என்னவென்றால் கர்த்தரை நாம் நேசிக்க வேண்டும். கர்த்தரை எப்படி நேசிப்பது என்றால் கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நாம் நேசிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு. அல்லேலூயா. முழு இருதயத்தோடு நாம் நேசிக்க வேண்டும். முழு இருதயமும் கர்த்தருக்கு கொடுக்கப்பட வேண்டும். அந்த இருதயத்தில் உள்ள தேவையில்லாத காரியங்களை விட்டு அகற்ற வேண்டும். கர்த்தருக்கு முழுமையாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும்போது கர்த்தரை நாம் முழுமையாக நேசிப்போம். இரண்டாவது படி என்னவென்றால் கர்த்தருடைய வழிகள்ல நடக்கிறது. அவர் சொல் அவர் என்ன வழிகளை நமக்கு நியமித்திருக்கிறாரோ, எந்த ஓட்டத்தை நமக்காக நியமித்திருக்கிறாரோ அந்த ஓட்டத்துல நாம் ஓடுவதுதான் ஜீவனுள்ள பாதை. கர்த்தர் அதற்காகவே நமக்கு அநேக காரியங்களை வேதத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறார், எப்படி வழிகளை தேர்ந்தெடுப்பது என்று. அல்லேலூயா. மூன்றாவது பார்த்தீங்கன்னா அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ள வேண்டும் என்று. தேவன் நமக்கு எந்த மாதிரியான வார்த்தைகளை கட்டளைகளை கை கொள்ளணுமோ அதை நாம ஃபாலோ பண்ணும்போதுதான் ஜீவனுள்ள வழிகளை நாம் கண்டடைகிறோம். இந்த வார்த்தையின் மூலம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் ஜீவனுள்ள வழிகளை தெரிந்து கொள்ளும்படியாக, கர்த்தரை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளும்படியாக, உங்கள் இருதயத்தை முழுமையாக கர்த்தருக்கென்று கொடுக்கும்படியாக ஆசீர்வதித்து இந்த நாட்கள் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அல்லேலூயா.